எல்லோருக்கும் வணக்கம். ஸோ இந்த வீடியோவில் நம்ம பிக் பாஸ் சீசன் 7 தமிழ் பற்றின ஒரு முழு தொகுப்பு தான் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். சரி, என்னாச்சு லைவ் வரேன்னு சொல்லி பிக் பாஸ் முடிஞ்சு கிட்டத்தட்ட 10 நாள் ஆகிப்போச்சு, என்ன லைவ் வரலையா அப்படின்ற மாதிரி நீங்கள் கேட்குறது எனக்கு புரியுது. ஸோ உடல்நிலை சரியில்லை கம்ப்ளீட்டாக. ஒரு பிக் பாஸ் முடிஞ்சதுலேருந்தே எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டு. ஸோ பேசக்கூட முடியல, அப்படியே ரன்னிங் நோஸ் வந்து வந்துக்கிட்டே இருக்குது. ஸோ ரொம்ப பயங்கரமான ஒரு உடம்பு சரியில்லாத ஒரு நிலை. ஸோ லைவ் உட்காந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷம் பேசுகிறதே வந்து பார்த்தீங்கன்னா பயங்கர கஷ்டமாக இருக்குது. ஸோ அதனால் கூடிய விரைவில் நான் வந்து சந்திக்கிறேன் கண்டிப்பாக. பட் இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, கஜிக்சன் அவருடைய முதல் இன்டர்வியூ. ஏய் எனக்கு பயம் இல்லை யாருக்கிட்டேயும், அவனை இறங்கினா எல்லாத்தையும் செஞ்சிருவேன்டா அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு விஜய் டெலிவிஷனில் ஒரே ஒரு இன்டர்வியூ கொடுத்தான் இன்ஸ்டாகிராமில். அடுத்து ஓப்பன் பண்ணி பார்த்தா இன்டர்வியூ காணோம். ரெஃப்ரெஷ் பண்ணிட்டே இருக்காங்க நம்ம ஆட்கள். எங்கே எங்கே வாடா வாடா அப்படின்னு சொல்லிட்டு இந்த வடிவேலு குதிரையில் மாட்டிக்கிட்டு அப்படியே நகையை எடுத்துகிட்டு போகும்போது போவார் தெரியுமா, திருப்பி பின்னாடி வரும் பொழுது 3 பேர் வெயிட் பண்ணிட்டு இருப்பாங்கல்ல, ஏய் வாடா உன்னை கைமா பண்ணுறது ரெடியாக இருக்கேன் அப்படின்ட்டு அத்தனை பேரும் ரெடியாக இருந்தாங்க. வா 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 அப்படின்ட்டு இவன் என்ன பண்ணிட்டான், குதிரையை எடுத்துட்டு ஐயையோ என்னடா அது அப்படின்ற மாதிரி பயமே இல்லை எனக்கு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு ஒரே ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. யாரு? பயமில்லாத ஒரு கஜிக்சன். என்ன அப்படின்னா, அதுலேயும் உருட்டு மனிதனின் உருட்டு உலகமடா கண்ணா நீயும் உருட்டி கொள்ளடா, கண்ணா நீயும் உருட்டி கொள்ளடா அப்படின்ற மாதிரி உருட்டி பிழைத்திருக்கிறார் அப்படிங்கிறது தான் எங்கள் அக்கா வனிதா அக்கா உடைய ஸ்கிரிப்ட் படி கோச்சிங் சென்டர் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம். பயம் இல்லை எனக்கு, ஏன் திருப்பி சொல்கிறேன்றீங்களா? அவன் சொன்னாதுங்க, அவன் கோச்சிங் எடுத்து இப்படிக்கா இப்படி பேசணுமாக்கா சொல்லிடுவேங்க்கா அப்படின்ற மாதிரி அந்த அக்கா கிட்ட போய் என்னென்னமோ வந்து மேட்ரு எடுத்து நோட்ஸ் எடுத்துகிட்டு வந்து கடைசி வந்து ஒப்பிச்சிருக்கேன். எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் அங்கேயே சாணி அடி கொடுத்துட்டாங்க. அந்த இன்டர்வியூ கீழேயே வந்து மக்கள் வந்து சாணியை நல்லா கரைச்சி பக்கெட்டில் போட்டு ஒரே அடி மூஞ்சிலே. முதவி நீ பேசுவ இதுக்கு மூடிட்டு ஏதோ வருதே உட்கார வேண்டியதானடா, மாயா பூர்ணிமா மாதிரி எங்கள் அக்கா மாதிரி உட்கார வேண்டியதானே உள்ளே போய். அவங்க ஏதாவது இன்டர்வியூ கொடுத்தாங்களா, வாயை திறந்து பேசுனாங்களா? இது வரைக்கும் திறக்கலையே. அந்த மாதிரி தைரியமாக இருக்கும்டா, எனக்கு பயம் இல்லை. இல்லை இல்லை, அவர் சொன்னதுங்க, Nixen சொன்னது. நீங்கள் வேற பேசாமல் இருங்க, நம்ம அப்பப்போ அப்படி தான் பேசி ஆகணும், சரியா? சரி, அப்படி என்ன சொல்லியிருக்காரு? பிரதீப்புக்கு ரெட் கார்டு கொடுத்தது நாங்கள் எடுத்தது கிடையாது. 4 பேர் சும்மா தூக்கிட்டோம் அப்படின்னா முட்டா பசங்களா உள்ள அத்தனை டீம் இருக்குது. கமல் சார் இருக்கார், ஆ, சும்மா கொடுத்துருவாங்களா? ஒருத்தர் நம்ம லைஃப்பை வந்து உடச்சிருவாங்களா? 23 பேர் மேலே வந்து அவங்க இன்வெஸ்ட் பண்ணி ஒவ்வொருத்தர் மேலேயும் வந்து பார்த்தீங்கன்னா அனல் பறக்கும் வகையில் இந்த சேனல் வந்து நிர்வாகம் பண்ணியிருக்கு. உங்களுக்கு தெரியுமா தெரியாதா? சும்மா உட்காந்துக்கிட்டு என்னங்க அப்படின்றான். ஏன்டா டேய் நிக்ஸா முட்டா பயலே, உங்கள் அப்பாவுக்கு இருந்த அளவு கூட புத்தி இல்லாமல் போயிடுச்சு உனக்கு. அதை நினைக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப வேதனையாக இருக்குது. ஆ, உங்கள் அப்பா எதுக்கு உன்னை உள்ள அனுப்பிச்சார பிக் பாஸ்க்கு? அதற்கான ஒரு துளி கூட நீ ஒன்றும் பண்ணலையடா. திருப்பியும் போய் கேடு கெட்டத்தனமாக தான் வந்திருக்க. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, இந்த பையன் என்ன பண்ணியிருக்கான் சொல்லிட்டான் அந்த மாதிரி, ஆ ஒன்றுமே கிடையாது, பிரதீப் வந்து அவருக்கு அவர் கொடுத்து நாங்கள் கொடுத்ததை வச்சு அவங்க தூக்க மாட்டாங்க, எல்லாரும் சேர்ந்து தான் தூக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டான். அடே மூதேவி, மூஞ்சும் முகரையும் பார் மூதேவி, உனக்கு ஒன்று தெரியுமா? கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ஒரு எபிசோடே கமல் சார் போட்டு நாங்கள் முடிவு பண்ணல, நீங்கள் தான் அப்படின்ற மாதிரி அதுக்கு அடுத்த வாரமே பிரதீப்புடைய திரையில ஓடிச்சு. எத்தனை பேர் பார்த்தீங்க அதை? அவ்வளோ தூரம் ஒரு மனுஷன் கன்வின்ஸ் பண்ணுறதுக்காக இவங்களுக்கு வந்து ஜனநாயக முறைப்படி தான் இதை நாங்கள் எடுத்தோம், நான் சொல்லலை அப்படின்னு சொல்லி கமல் சார் வந்து பார்த்தீங்கன்னா பேசினார். அப்போது உன் வாயில் என்ன இருந்துச்சுடா முட்டாள் தற்குறி, என்ன இருந்துச்சு உன் வாயில்? ஏதாவது வச்சுருந்தியா வாய்க்குள்ள? இல்லை உளுந்த வடை வச்சுருந்தியா வடை சுடுறதுக்கு வாயில்? மூதேவி இல்லை எப்படி உருட்டுறா பாருங்க. அதே மாதிரி அவர் வாழ்க்கையை பார்க்கறதுக்கு போகிறான். நிக்சன்னா இப்படித்தான் இருப்பான், இதுதான் நிக்சன்னு பார்க்கறதுக்கு போகிறானா. எப்படி உள்ளே போயிட்டு அதுக்கேற்ற இது இதுக்கேற்ற இதுன்ட்டு. ஏன்டா டேய் பிரதீப்பு இவ்வளோ தூரம் பண்ணியிருக்கான், அவன் தப்பா அக்செப்ட் பண்ணலங்கிறது ஒரு ரீசன், நான் ஒத்துக்கிறேன் அதை. அவன் பண்ண இது நான் ஜஸ்டிஃபை பண்ணல. பிரதீப் வந்து தவறு பண்ணியிருக்கிறார். அவர் கமல் சார் கிட்ட ஒரு மன்னிப்பு கேட்டிருந்தா முடிஞ்சிருக்கும். அவர் வந்து அது கொஞ்சம் ஏகத்தனமாக பேசி வெளியே வந்துட்டார், ரைட்டு. பட் அதை பேசுறதுக்கு நீ ஒரு யோக்கிய சிகாமணி கிடையாதுடா. ஆ, அதுக்கேற்ற இது இதுக்கேற்ற இதுன்னு சொல்லி வினுசாவை பேசிட்டு ஐசு கிட்ட வந்து வா அடி அப்படின்னு சொல்லிட்டு ஆடிட்டு இன்னும் ஃபோர்ஸ் ஆடி கண்ணாடியில் முத்தம் கொடுத்துட்டு இவெல்லாம் பேசுகிறாங்க. உமன் சேஃப்டிக்கே கொடுக்கலையா, அது கண்டுபிடிச்சிட்டாரு இவர். அப்புறம் பிரதீப்க்கு அந்த உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது ஏன்டா ஒரு பொண்ணோட வாழ்க்கையை அழிச்சிட்டேடா அப்படின்னு சொல்லி பிரதீப் சொன்னாராம். இவன் இங்கேருந்து ஒரு வார்த்தை சொன்னாலும் அதை கட் பண்ணிட்டாங்களாம். பிரதீப் பற்றி வெளிவராத உண்மைகள் சொல்கிறாரு. என்ன அப்படின்னா, நான் ஓகே, நான் அந்த பொண்ணோட வாழ்க்கையை கெடுத்தேன்னு வச்சுப்போம், நீங்களும் அதை தானே செஞ்சீங்க லவ் கண்டென்ட் சொல்லி அப்படின்னு சொல்லியிருக்கேன். இந்த இதை கட் பண்ணியிருக்காங்க. இதுக்கு உடனே அவ்வளோ பில்டப். முதேவி அதுதான் எங்களுக்கு தெரியுமேடா, பிரதீப்பே சொல்லியிருக்கானே நான் சும்மா தான் லவ் கண்டென்ட் பண்ணேன் அப்படின்ட்டு. சரி இன்னொரு குடும்பம் நான் போடவா உனக்கு? பிரதீப்பு உன்னை கூப்பிட்டு, தம்பி அவளுக்குன்னு ஒரு வாழ்க்கை இருக்கு வெளியே, அவளை அப்படி பண்ணாத, உன்னுடைய லைஃப் நீ பாரு, நீ கேம் வந்து அவளை வச்சு ஆடாத, உன்னுடைய ஃபோக்கஸ் நீ பண்ணு சொல்லி நீ உன்னை கூப்பிட்டு கார்டன் ஏரியாவில் ஒரு விஷயம் வந்து சொன்னாப்புல பிரதீப். கேட்டுச்சாடா? எனக்கு பயம் இல்லை Nixen, நான் இல்லை. கேட்டுச்சா? ஆனால் இந்த சூனியக்காரி ஒருத்தி இருப்பா தெரியுமா, மந்திரம் போடுறவ, மேஜிக்கு, அவ ஸ்மால் பாஸ் வீட்டில் வந்து கூப்பிட்டு வச்சு, நிக்ஸா அப்படி தான்டா இருக்கும், வேற மாதிரி நீ அவளும் பண்ணீங்கன்னா அப்படியே பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குடா, பண்ணுடா, விடாத, வெளியே போய் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒரு மூதேவி உள்ளே இருந்து சொல்லிச்சு. அதை கேட்டு அக்கா நல்லா இருக்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு அதை மூதேவி மாதிரி பண்ணிட்டு உக்காந்துக்கிட்டு உள்ள இவன் பிரதீப் பற்றி பேசுகிறான். அதாவது நாங்கள் அப்படிலாம் கிடையாதுங்க. சரி, அடுத்து இன்னொன்று சொன்னா பாருங்க, இந்த கிளாப்ஸுக்காக ஆடுறாங்க, வெளியே வந்து தவறு வந்துச்சு அப்படின்னு சொன்னோடனே அதுக்காக சப்போர்ட் எங்கே இருக்கோ அதுக்காக நிற்கிறவங்க, அதுதான்டா மனுஷத்தனம் மூதேவி, அதுதான் மனுஷத்தனம். உனக்கு கேம் விளாட தெரியலன்னா மூடிட்டு போ. ஒருத்தன் தான் பண்ணது தவறுன்னு சொல்லி தெரிஞ்ச பிறகும் அதை அக்செப்ட் பண்ணிட்டு சரி ஓகேன்னு சொல்லிட்டு மூவ் ஆன் பண்ணிட்டு போயிட்டு அவனோட வாழ்க்கை சிறக்கும்டா. நீ என்னதான் வந்து பெரிய இவனாக இருந்தாலும் சரி, நீ நாளைக்கு எடுத்து வைக்க போகிற ஒவ்வொரு அடியும் ஃபெயிலியர் தான். நீ நல்லா நோட் பண்ணிக்கோ. ஏன் இப்படி சொல்கிற நினைக்காத, கர்மா என்றைக்குமே செய்யும். நீ தூக்கி பிரதீப் வெளியே போனப்ப மொத மொத கை தட்டின மூதேவி நீ தானடா, அப்படியே அப்படின்ட்டு கேட்டா பிரதீப்லாம் அவ்வளோ மோசமானவன் இல்லை, அவர் ரொம்ப நல்லவர் அப்படி இப்படின்னு சொன்ன மூதேவி அவ்வளோ தூரம் சொல்லியிருக்கு. இன்னொன்று தெரியுமா, மாயா பொட்டை அப்படின்னு சொல்லி ஐசு சொன்னதே ஒரு நல்லா இருக்குக்கா, கேடு கட்ட பையன். ஆனால் அங்கிள் Nixen அப்பா நிஜமாவே அவனை அன்பிளாக்கே பண்ணிருங்க தயவு செஞ்சு, அதாவது பிளாக் பண்ணிருங்க, அன்பிளாக் பண்ணிடாதீங்கன்னு சொல்ல வரேன். எனக்கு பயம் இல்லை, தயவு செஞ்சு அவனை பிளாக் பண்ணிட்டு உங்கள் வேலையை பாருங்க ஐயா. இவன் திருந்த மாட்டேன். இன்னும் உட்காந்துக்கிட்டு மேஜிக்கி மேஜிக்கின்னு சொல்லிட்டு ஒரு பொண்ணோட வாழ்க்கையை வந்து அழிச்சிட்டு உள்ள ஒரு பொண்ணை வந்து கேவலம் பேசிட்டு இதுக்கெல்லாம் வந்து அர்ச்சனா ஒரு உரிமைகளை தூக்குறாங்க. அதுக்கு உடனே கமல்ஹாசன் இங்கே தொடு இங்கே சொரு அங்கே சொரு அப்படின்ட்டு தூக்கி ஒரு ஸ்ட்ரைக் கார்டை கொடுத்துட்டு போயிட்டாரு. ஏங்க அவன் சொறிடுவேன்னு சொல்லிட்டு போயிருக்கேன், அவனுக்கு ஸ்ட்ரைக் கார்டை கொடுத்துட்டு போறீங்க, இதுக்கேற்ற இது அதுக்கேற்ற இதுன்னு இருக்கான், அவனுக்கு போய் நீங்கள் அப்படியே சொல்லிட்டு போயிட்டீங்க. அவனுக்கான அந்த பிம்பத்தை நீங்கள் வந்து கிரியேட் பண்ணலையா, உடைக்கலையா, அவனுக்கு ரெட் கார்டு கொடுக்கலையா அப்படின்னு சொல்லி ஏகப்பட்ட விமர்சனங்கள். அதெல்லாம் வந்து இதெல்லாம் ஒரு மேட்டரே கிடையாதுங்க. இதெல்லாம் ஜஸ்ட் சொருகிடுவேன், ஜஸ்ட் நைஃப் எடுத்து அப்படியே சொருகிறது தான். ஹாஸ்பிட்டலில் பக்கத்துலேயே இருக்குது, 2 மினிட்ஸில் போனால் தையல் போட்டுக்கலாம், அவ்வளோதான். ஒன்றுக்கு மூடிட்டு போவேன், அது தவறு. சொருகிட்டா ஈஸி தான், 2 நிமிஷம் தான் தையல் போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கிட்டு.
இதில் அர்ச்சனா எப்படி ஜெயிச்சாலும் ஓகே, அவங்க நல்லா ஜெயிச்சிருக்காங்க, அவங்க நல்லா ஸ்ட்ராங்கான பிளேயர்னு சொல்லி ஒத்துக்கிட்டான். மாயா 30% அவங்ககிட்ட இருந்து அறிவு எடுத்தாலே இவர் வந்து பெரிய ஆள் ஆயிடுவாராம். டேய் டேலண்ட் ஓகேடா, எல்லாத்துக்குமே இருக்குது சரியா. ஒரு சின்ன பெரிய ஒரு நாய் போனால் கூட அந்த நாய்க்கும் ஒரு நன்றி இருக்குது, நாய்க்கும் ஒரு டேலண்ட் இருக்குது. அதற்காக சொறி பிடிச்ச நாய், வெறி பிடிச்ச நாய் அதெல்லாம் வந்து கூப்பிட்டு நீ இதுக்கு டேலண்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி எவனும் வந்து ஒத்துக்க மாட்டான். அது சொறி நாயிடா அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாங்க. அந்த மாதிரி தான் முதல் தவறு ஒன்று பண்ணால் அதை ஒத்துக்கிற மனப்பான்மை கொண்டு வாங்க. சரி நாங்கள் தப்பு பண்ணிட்டோம் உமன் சேஃப்டின்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு ஸ்ட்ராங்கான பிளேயர் தூக்கி வெளியே அமிச்சிட்டோம், ஐஷுவோட காஜி பண்ணுறதுக்கு இவன் தடங்களாக இருந்தான், அதனால இவனை தூக்கி நான் வெளியே போட்டேன் அப்படின்னு சொல்லி உண்மையாக ஒத்துக்கிட்டேன்னா மக்கள் வந்து பரவாயில்லப்பா கரெக்டாக பேசிட்டேன் நல்லவன் சொல்லிட்டு போயிடுவாங்க. அதை விட்டுட்டு இவன் சேனல் இருக்கு பார்க்க மாட்டாங்களா, நாங்களும் பார்த்துட்டு தான் நான் லைவு முதேவி நாங்களும் பார்த்துட்டு இருந்தோம், எல்லாம் பண்ணிட்டு தான் இருந்தோம். மிஸ்கின் சைடில் சொல்லணும்னா பொறுக்கி சார் இவன், பொறுக்கி பொறுக்கி. இனிமேல் இன்டர்வியூ அப்படின்னு சொல்லிட்டு பயம் இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தான்ல, ஒரு மாதம் எங்கடா போனான் மூடிட்டு, இதையும் இதையும் மூடிட்டு எங்கே இருந்த ஒரு மாதம்? கொடுக்க வேண்டியதானே, நீ தான் தைரியமான ஆளாச்சுல, வந்து கொடுத்து கிழிக்க வேண்டியதானடா மூதேவி. அங்கெல்லாம் அமைதியாக உட்காந்துக்கிட்டு இப்போ வந்துட்டு எனக்கு பயம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்டர்வியூ கொடுக்குறது, அதுவும் யாருக்கு? ஒரு வனிதா சொம்படிக்கிற சேனலுக்கு கொடுத்துட்டு நாங்களாம் எவ்வளோ பெரிய ஆளுன்னு தெரியுமா அப்படின்ட்டு. ஏண்டா தைரியம் இருந்தா உட்காரு, சோமநாட்ட உட்காரு, பிஹைண்ட் வுட்ஸில் ஜோ மைக்கேல் அண்ணன்ட்ட உட்காரு, ஆ மிலாட்ட உட்கார்றா தைரியம் இருந்தா. உச்சா போயிடுவேன் பேசிகிட்டு இருக்கும்போதே. சும்மா ஒருத்தர் சேஃபாக எழுதி கொஸ்டின் எடுத்துகிட்டு பாத்திர கடலை அடித்த மாதிரி இந்த கொஸ்டின் மட்டும்தான் அப்படின்ற மாதிரி கேட்டுட்டு பண்ண உனக்கே இவ்வளோ அதுப்பு இருந்தால் பார்த்துட்டு லைவ் பார்த்துட்டு நாங்கள் உங்களுக்கு எங்களுக்கு எவ்வளோ இருக்கும் சரியா? இனிமேல் இன்டர்வியூ வெளியே வந்துடாத. மக்கள் வந்து பை கைஸ், உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள்.